அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம 5 ஏக்கருக்கான சைட்டு பார்க்க போகிறோம். லோ பட்ஜெட்டில் ஒரு 5 ஏக்கர் சைட்டு, நல்லா புஞ்ச லேண்டு தான். கிணறு பாருங்கள், வெயில் நாள்லேயும் எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். இப்போ அந்த 5 ஏக்கருக்கான கிணறு தான் இது. ஃப்ரீ சர்வீஸு, நல்ல பெரிய கிணறு தான் பாருங்கள். தண்ணி நல்லா ஃபுல்லாகவே மேலாடையாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்டுக்கான பவுண்ட்ரி லைனை பார்க்க போகிறோம். இப்போ கிணத்துலேருந்து பார்த்திங்கன்னா இந்த பனைமரம், இந்த பனை மரத்து லாஸ்ட்டு பனை மரத்துலேருந்து அப்படியே பவுண்ட்ரி லைன் போகுது பாருங்கள். அப்படியே இந்த சைடு பார்த்திங்கன்னா இந்த பனை மரம் அப்படியே பெண்டாகி இதோ நம்மளுக்கு இங்கே இதான் இபி ஃப்ரீ சர்வீஸ் தான். அப்படியே இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த தென்னை மரத்தோட லாஸ்ட்டு, இந்த தென்னை மரத்தோட லாஸ்ட்டு. அப்படியே இப்போ வாங்க சைட்டுக்குள்ளே போகிறோம். நல்லா விவசாய லேண்டு தாங்க. பாருங்கள், பக்கத்தில் அருமையாக பயிர் வச்சுருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பவுண்ட்ரி லைனை பார்க்க போகிறோம். இப்போ பவுண்ட்ரி லைன் பார்க்க போகிறோங்க. பாருங்கள், இதான் நம்ம லேண்டு. இப்போ விவசாயம் பண்ணி விட்டுருக்கு, அதனால் இடம் அப்படி இருக்குது. இடம் பார்த்தோன்னா சூப்பரான மண்ணுங்க, விவசாயத்துக்கு சிறப்பான மண். நம்மளுக்கு அது அப்படியே அந்த பனை மரத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாக போகுதுங்க. 1 2 3 மேலே 1 4 லாஸ்ட்டாக அந்த நொணா மரத்தோட முடியுதுங்க. அதே போல் இந்த சைடில் பார்த்திங்கன்னா இது 1 2 3 4 அப்படியே லாஸ்ட்டில் ரைட்டில் இருக்குங்க மீதி. பாருங்கள், சைட்டு அருமையான சைட்டு. 5 ஏக்கர் லோ பட்ஜெட்டில்ங்க. சர்வீஸு, கிணறு, லேண்டும் புஞ்ச லேண்டு, பக்கமான லேண்டு. நம்மளுக்கு வந்து 5 ஏக்கர் கிடச்சிருக்குங்க. இப்போ இதுக்கு நம்ம வழி பார்க்குறோம். வாங்க வழி பார்க்கலாம். இப்போ இதுக்கான வழி பார்த்தீங்கன்னா இந்த வரப்புலேருந்து எல்லாமே புறம்போக்கு தாங்க. இப்போ பைக் நிற்கிதுங்களா, இது எல்லாமே புறம்போக்கு தான். தார் ரோட்லேருந்து குறைஞ்சது ஒரு 500 அடி இருக்குங்க உள்ள. எல்லாமே நமக்கு பொது வயல் தான் வருது. வாங்க இப்போ நம்ம தார் ரோடு நோக்கி போகலாம். இப்போ நம்ம தார் ரோடு நோக்கி போகிறோம். இது பொது வழிங்க. நம்மளுக்கு தார் ரோட்லேருந்து இது பொது வழி.
5 ஏக்கர் லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல சைட்டு கிடச்சிருங்க. இது மண் பாதைன்னு நினைக்காதீங்க, இது எல்லாமே பொது வழி தான். நம்ம தார் ரோடு அந்த செட்டு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் இருக்குது. சும்மா ஒரு 500 மீட்டர், 500 அடி தான் சாரி. நம்ம சைட்டுக்கு போயிடலாம். வண்டி போகிறதுக்கு அனைத்து வசதியும் இருக்குது. இப்போ நம்ம தார் ரோட்டான வந்துட்டோம். பாருங்கள், இதுதான் தார் ரோடு. அழைப்பு கொடுங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு 5 ஏக்கர் வேணுன்றவங்க வந்து கண்டிப்பாக அழைப்பு கொடுங்க. நல்ல சைட்டு, சர்வீஸு, கிணறு, இடம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. நன்றி.